இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருநெல்வேலி மாவட்டம் ஏர்வாடி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சியின் பார்ட் 1 தான் பார்த்துட்ருக்கீங்க. மீண்டும் பள்ளிக்கு போகலாம் என்ற இந்த முன்னாள் மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சி கடந்த 26/4/2025 அன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த அமைப்பின் தலைவர் அகமது பாத்திமா அவர்களின் தலைமையில் 15 பேர் கொண்ட டீம் ரொம்ப சிறப்பாக அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த முன்னாள் மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்துவது மட்டுமல்லாமல் பள்ளியின் தேவையை கருத்தில் கொண்டு 10,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டி 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முன்னாள் மாணவிகள் சார்பாக கட்டி கொடுக்க இருக்கும் இந்த நிகழ்வில் அந்த நீர்த்தேக்க தொட்டிக்கு அடிக்கல் நாட்ட நமது திருநெல்வேலி மாவட்டத்தின் முதன்மை கல்வி அலுவலர் திரு சிவகுமார் அவர்கள் வருகை தந்து அடிக்கல் நாட்டி சிறப்பித்து தந்தார்கள். மீண்டும் பள்ளிக்கு போகலாம் என்ற தலைப்பில் நடந்த இந்த முன்னாள் மாணவிகள் சந்திப்பு நிகழ்விற்கு மும்பை, சென்னை, திருச்சி, கோவை என்று பல்வேறு பகுதிகளிலும் இருந்து வந்து முன்னாள் மாணவிகள் கலந்து கொண்டார்கள். காலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாக இருக்கின்றது. நிர்வாகிகள் தயாராக இருக்கின்றார்கள். காலை நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் வாலண்டியர்ஸ் அந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். காலை அமர்வில் முதலாவதாக தமிழ்த்தாய் வாழ்த்துடன் நிகழ்ச்சி ஆரம்பமானது.
சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும்.
அதைத் தொடர்ந்து வரவேற்புரை திருமதி பர்வீன்.
தேனிலும் இனியவளே, கட்டி கரும்பே, கருப்பட்டி இனிப்பே, விண்ணை அளந்த என் அன்னை தமிழே, முதலில் உம்மை வழங்கி ஆரம்பம் செய்கின்றேன்.
நாட்டியம் என்பது உணர்வுகளின் வெளிப்பாடு என்று நம்மை வரவேற்று நடனம் ஆட வருகிறாள் மாணவி இசைச்செல்வி.
அடுத்ததாக வரவேற்பு நடனம். தலைமை உரை தலைமை ஆசிரியர் திருமதி சுமதி அவர்கள்.
செயல் வீரர். ஆசிரியர் மாணவர்களுக்கு இவர் காலம் நல்லதொரு பொற்காலம். நெல்லைக்கு இவர் கிடைத்தது நல்லதொரு வரம்.
அதைத் தொடர்ந்து பள்ளி பருவ நினைவுகளை பகிர வருகிறார்கள் முன்னாள் மாணவிகள்.
மல்லிகா டீச்சர் சொல்லித்தரேன். ரத்னாபாய் டீச்சர், ரத்னாபாய் டீச்சர்ல உங்க எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. நான் சிக்ஸ்த்தோ செவன்த்தோ படிக்கச்சுல அந்த டீச்சர் வீடு நெய்தல தான் இருந்துச்சு, நம்ம ஸ்கூலுக்கு முன்னால இருந்துச்சு. அப்போ சோவியத் நாடு அப்படின்னு ஒரு பத்திரிக்கை வந்துச்சு. எப்படி நான் தமிழ் டீச்சர் வீட்டில் அந்த ஃபோனை பார்த்தனோ அதே மாதிரி சோவியத் நாடு நான் பத்திரிக்கையை அந்த டீச்சர் வீட்டில் தான் நான் பார்த்துருக்கேன், வேற எங்கேயுமே நான் பார்த்ததில்ல. ஆனால் இப்போமா அந்த பத்திரிக்கை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. சோவியத் நாடுன்னு ஒரு அதை கிழிச்சி புக்கு கட்டப்போட எடுத்துகிட்டு போவேன் நான். ஏன்னா நான் ஒரு டீச்சர் மகா, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு தைரியத்தில் என்ன செய்வேன், என் மாட்டுக்கு போவேன். எல்லா டீச்சர் வீட்டுக்குள்ளேயும் என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணணும்னு பண்ணிட்டு வெளியே வந்துடுவேன்.
அப்புறம் வேற எந்த டீச்சர் இருக்காங்க? ரத்னபாய் டீச்சர் இப்போ உயிரோட இல்லை. சந்திரலேகா சொன்னேன்ல, கலரா குண்டா இருப்பாங்கன்னு சொன்னேன். வேற யாரு? ஆ எனக்கு அதுக்கப்புறம் உள்ள டீச்சர்ஸ் யாரையும் தெரியல. சரி, உங்களுக்கு அப்படி பழைய நினைவுகள், எந்த டீச்சர்ஸாவது நினைவுகள் இருந்தால் வந்து என்ன செய்துக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம். சரியா? Okay, thank you.
எவ்வளவு தூரம் பிரிந்து இருந்தாலும், எவ்வளவு நாள் பேசாமல் போனாலும் நம் நட்பு என்றுமே மாறாது. நட்பு என்பது பல இடங்களில் பூக்கும் ரோஜா மலர்கள் அல்ல, நம் இதயத்தில் பூக்கும் பாச மலர்கள்.
நாற்கங்கால் நட்புகள், சேட்டைகளின் வேப்புகள், காக்காய்க்கடி பண்டங்கள், நொடி நீளா சண்டைகள், இனிப்பான தருணங்கள்.
அறிமுகமே இல்லா உன்னிடம் 5 வயதில் ஐக்கியமானேன். அறிமுகமே இல்லா உன்னிடம் 5 வயதில் ஐக்கியமானேன். முதன் முதல் உன் முகம் கண்டேன், அதிர்ந்து போனேன். அன்று உன் முகம் என் கண்களுக்கு அந்நியனாய் தெரிந்தது. ஆனாலும் என்னை அப்படியே விட்டு விடாமல் அறிவை கற்றுத் தந்தது. அனைவரிடமும் அழகாக அன்பை பொழியச் சொன்னது.
அடுத்ததாக இந்த பாடலை பாடக்கூடிய முன்னாள் மாணவி திருச்சியிலிருந்து வந்து கலந்து கொண்ட 72வது வருட பேட்சை சேர்ந்த மாணவி.
ஆசை வைத்தார் ஆனந்தமானது போனாலும் சேவை செய்தார். வண்ண பூவை அள்ளும் கையில் வாசம் உண்டு, நல்ல சேவை செய்யும் நெஞ்சில் தெய்வம் உண்டு. லலலலலலா, லலலலலலா, சரிதபோதரி.
ஆடல் பாடல் என்று அனைத்து கலை நிகழ்ச்சிகளிலும் தூள் கிளப்பினார்கள் நம் பள்ளியின் முன்னாள் மாணவிகள்.
ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போ மாய கண்ணன் தூங்குகிறான் தாலிலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போ மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ. ஆயர்
நடனமாட ஐடா அவர்களை அழைக்கிறேன்.
நம்முடன் சேர்ந்து வயதும் வளர, நிறைய நட்புகளும் மலர, இன்றளவும் நினைவில் வாசம் வீசும். விவரமறியாது டாக்டர், கலெக்டர், டீச்சர் ஆவேன் என்று சபதம் செய்தோம். வீதியெல்லாம் சுற்றித் திரிந்து வீடு வந்து சேர்ந்தோம். கற்றலை விட விளையாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆடிப்பாடி திரிந்த காலம் அது. சீருடை சேருடையாக மண்ணில் புரண்டெழுந்தோம். கண்ணா கடையில் நாலனா மிட்டாய் தந்த தித்திப்பு இன்றளவும் நீர் கூட்டும். அது நாடு கடந்து நட்சத்திர உணவகம் சென்றாலும் கிட்டாத சுவை. பள்ளியில் தாயாக தாயுள்ளம் கொண்ட எங்கள் தமிழம்மாவோடு நட்புறவாடினோம். ஆங்கிலமும் கணக்கும் ஏனோ கசந்தே இருந்தது. கணிதமாய் மாறும் விளையாட்டு வகுப்புகள். பரீட்சையின் பாதியிலே படித்தது மறந்துவிட பார்வை பக்கத்தில் இருந்தவளிடம் போக, பாவம் அவளும் அதே நிலையில். என்ன செய்ய, எண்ணியதெல்லாம் எழுதி தீர்த்தோம். நமக்கு தெரியாமல் டீச்சரிடம் நன்று வாங்கிய அந்த காகிதங்களை பாதுகாத்தோம். தாமதமாக சென்றால்
பாவாடை தாவணியில் பட்டாம்பூச்சியாக சிறகடித்த நாட்கள். நாளொரு நட்பும் பொழுதொரு சண்டையுமான பொன்னான நாட்கள். ஜாதியும் தெரியாது மதமும் தெரியாது ஜாலியாக கழிந்த நாட்கள். வேப்பமர குயில் பாட்டும் டிண்டிங் மணி ஓசையும் இன்னும் காதில் ஒலிக்கிறது. நினைவில் சந்தோஷம், கண்ணில் கண்ணீர் துளிகள்.
அடுத்து நம் பள்ளியின் முன்னாள் மாணவி ராஜநாயகி அக்கா அவர்கள்.
20-30 வருஷம் இந்த பள்ளியை விட்டு போனாலும் நான் என் ஆட்டத்தை இன்னும் நிறுத்தவே இல்லை. டெய்லி வீட்டில் ஆட்டம்தான். என்னால் என் குடும்பமே சேர்ந்து ஆடுது. காலையில் ஒரு மணி நேரம் எல்லாம் ஆட்டம்தான். ஸோ அந்த ஆட்டத்தினால என்ன ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னா, மைண்டு ஃப்ரீ ஆயிரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை பிரச்சனைகள் வராது, கோபம் வராது. முக்கியமாக உடம்பை விட்டு டெய்லி 2 லிட்டர்ஸ் வேர்வை வெளியே போயிடும். வேர்வை வெளியே போயிட்டாலே நம்ம ஆயுஸ் வந்து 120 வயது. ஸோ அதனால் நான் என்னுடைய பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் ஸ்பெஷலாக வித்தியாசமான டான்ஸ் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து எவ்ரிடே அவங்கள பண்ண சொல்கிறேன். அதனால் நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ஆடணுங்கிறது நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
இது கண்ணன் வரும் பொழுதல்லவா? ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா?
நாட்டிய நங்கை நடனமங்கை என்று முன்னுரிமை தந்தோமே. ஏழை பணக்காரன் என்ற பேதமில்லாமல் நாள்தோறும் காலையில் பள்ளிக்கு புறப்படும் போது எல்லோரும் ஒன்றாக சீருடையில் சீராக சரியான நேரத்திற்கு வந்தோமே. பாட புத்தகங்களை படிக்கும்போது நீ நான் என்று போட்டியிட்டு சத்தமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தோமே.
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. இங்கு நீ ஒரு பாதி, நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி.
தான். முதல் முதலில் கரும்பலகையில் எழுதும் பொழுது சிறகடித்து பறக்கும் பறவையின் முதல் நிலைதான் நமக்கு. ஆனால் அதே தருணத்தில் கணித ஆசிரியரின் கூப்பிடலுக்கு செவிகொடுத்து கரும்பலகையின் முன் வெடவெடுத்து தண்ணீரில் நனைந்த கோழி குஞ்சியாய் நிற்பதும் ஒரு அனுபவமே. அடி வாங்கி வலித்தாலும் வலியை காட்டிக்கொள்ளாமல் மனதில் விழுங்கிய நாட்கள் ஏராளம்.
அடுத்ததாக அரங்கத்தை கலக்கிய விக்டோரியா.
ஒதுங்கி நில்லு மாமாவே.
10 ரூபாயும் தாரே, ஒரு பதுக்கஞ்சங்கிலிதாரே, பட்டு கிளி வாடி மெல்ல படப்பு பக்கம் போ.
எடுத்துக்கோங்க. எந்திரிச்சவங்க கிட்ட மைக்க கொடுங்க.
இந்த நிகழ்வில் உடனடி கேள்விகள் கேட்கப்பட்டு அதற்கான பரிசு கூப்பனும் வழங்கப்பட்டது. அடுத்ததாக நமது திருநெல்வேலி மாவட்டத்தின் முதன்மை கல்வி அலுவலர் திரு சிவகுமார் அவர்கள் அடிக்கல் நாட்டி சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிறார்கள்.
அவர்களை இப்பொழுது சிறப்புரையாற்ற அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பள்ளியில் ஏற்பாடு செய்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து படிக்கிறோம், படித்து முடிச்சுட்டு ஸ்கூலை மறந்துடுறோம். அதே போல் கொஞ்ச நாள் கழித்து பேரண்ட்ஸை மறந்துடுறோம், ஊரை மறந்துடுறோம், வெளியூரில் போய் செட்டில் ஆயிடுறோம்.
ஊருக்கு எப்போவாவது வருவோம், அல்லது நம்ம ஊர் பேரை சொல்கிறதுக்கே யோசிப்போம் கிராமங்கள் எல்லாம். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து மக்கள் மனது மாறிக்கொண்டு இருக்கின்ற இந்த வேளையில் தான் படித்த பள்ளிக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு ஒரு அமைப்பாக, முன்னாள் மாணவிகள் அமைப்பாக ஒன்று கூடி நீங்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சுருக்கிறீங்க. ஸோ அப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து இந்த அமைப்பு ஏற்படுத்தி சிறப்பாக செய்திருக்கிறார்கள். பள்ளிக்கு தேவையான வசதிகளை ஒரு அமைப்பாக நீங்கள் செய்வது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரியது. நானும் தேர்வு சமயத்தில் இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கும் பொழுது வேறு எதுக்கு கூப்பிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்காக அதில் அவங்கள பார்க்க வந்தாங்க. எப்படி அவங்க தெரிஞ்சு போச்சு, அந்த தலைவர் தலைவி 2 பேர் வந்தாங்க, முன்னாள் மாணவர்கள் அமைப்பு 2 பேருக்கு. அப்புறம் நானே கேட்கணும்னு நினச்சேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஃபங்க்ஷன் வச்சுருக்கோங்க சார், நீங்கள் வந்துடணும் அப்படின்னாங்க. சரின்னு சொன்னேன். ஆக்சுவலாக இன்னொரு ப்ரோக்ராம் இன்னைக்கு, அதனால் காலையில் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனாலும் எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு, அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கன்ட்டு. அதனால் நான் கேப்பில் வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். எந்த ஒரு ஸ்கூலில் பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்களுக்கிடையே ஒரு நல்ல இணக்கமான சூழல் இருக்கிறதோ அந்த ஸ்கூல் எப்பவும் நல்லாயிருக்கும். அந்த ஸ்கூல் வளர்ச்சியாக இருக்கும், மாணவர்கள் வந்து நல்லா படிப்பாங்க. இப்போ கூடுதலாக நமக்கு வந்து பள்ளி முன்னாடி பிடிஏ இருந்தது, இப்போ பள்ளி மேலாண்மை குழுன்றது அனைவருக்கும் கட்டாய கல்வி சட்டத்தின்படி பள்ளி மேலாண்மை குழுன்னு உருவாக்கப்பட்டு அதுலேயும் அந்த அமைப்பும் பள்ளிகளுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. முன்னாள் மாணவர்கள் சங்கம் வந்து எல்லா பள்ளிகளையும் ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறோம். அந்த பள்ளிக்கூடத்தில் மிக சிறப்பாக நடைபெறுகிறது மகிழ்ச்சியான விஷயம். ஸோ தொடர்ந்து இது மாதிரி பள்ளிகளுக்கு, இது வந்து அரசு பள்ளி தான். நீங்கள் ஒரு தனியார் பள்ளியில் உங்கள் குழந்தைய சேர்த்துட்டு வருஷத்துக்கு ஒரு ஃபீஸ் கட்டுறீங்க. அந்த செலவெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் ஸ்கூலுக்கு நீங்கள் சப்போர்ட், இந்த ஸ்கூலில் உங்கள் குழந்தைய சேர்த்துட்டு இந்த ஸ்கூலுக்கு தேவையான வசதிகளை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதை விட சிறந்த ஒரு கல்வியை அரசு பள்ளியால் கண்டிப்பாக தர முடியும். அரசாங்கம் எல்லாமே செய்ய முடியும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. சில விஷயங்களை நாமளே செய்யலாம், சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஸோ அப்படி இன்னும் இந்த ஸ்கூலை வந்து நீங்கள் நல்லா டெவலப் பண்ணுறதுக்கான முயற்சிகளை எல்லாரும் சேர்ந்து எடுத்தீங்கன்னா 1 or 2 இயர்ஸில் மிகச்சிறந்த ஒரு பள்ளியாக இந்த பள்ளிக்கூடம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெண் குழந்தைகள் அதிகமாக படிக்கக்கூடிய பகுதி. நான் அன்னைக்கு பேசும்போது கூட அவங்ககிட்ட தான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து பொதுவாக இஸ்லாமிய சமூகத்தில் படிப்புன்றது கொஞ்சம் கம்மி தான். 1-2 பேர் படித்து மேலே வர்றாங்க. அரசாங்கம் அதனால தான் கிட்டத்தட்ட ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு 3.5% இடஒதுக்கீடு கொடுத்து அரசு வேலைவாய்ப்புகளில் ஒரு நல்ல அருமையான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அந்த வாய்ப்பையும் யார் பயன்படுத்திக்கிறாங்கன்னா யாரெல்லாம் தொடர்ந்து படிக்கிறாங்களோ அவங்க தான் ஏற்படுத்திக்கிறாங்க. பல பேர் என்ன பண்ணுறாங்க, ஒன்று தொழில் பண்ணுறாங்க, இல்லைன்னா ஃபாரின் போயிடுறாங்க. இது மாதிரி பண்ண அது வசதியாக இருக்கலாம், வசதியாக கூட அவங்க போன இருக்கலாம். பட் அரசு பணியில் இருக்கிறதுங்கிறது பலருக்கு நன்மை செய்வதற்கான ஒரு வாய்ப்பை அங்கே வந்து கொடுக்கும். அந்த வாய் நிறுவனம் வச்சு நடத்துறீங்கன்னா உங்கள்கிட்ட வருமானத்தை வச்சு நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யலாம். அது வேற விஷயம், அது வந்து அப்பாற்பட்ட விஷயம். பட் ஒரு அரசு பணியில் இருக்கும் பொழுது ஒரு அதிகாரியாக நான் வந்து RS மங்கலம், இந்த மாதிரி முத்துப்பேட்டை, இந்த மாதிரி பகுதியில் நான் பணியாற்றிருக்கிறேன். இஸ்லாமியர், இந்து அப்படிலாம் கிடையாது. எல்லா குழந்தைகளும் நம்ம தமிழ்நாட்டில் அவங்க கண்டிப்பாக காலேஜுக்கு போயாகணும் அப்படிங்கிற உறுதியோடு பள்ளிக்கல்வித்துறை செயல்பட்டு இருக்குது. இந்த சென்ற ஆண்டு நமது மாவட்டத்தில் படித்த மாணவர்களை 77% கல்லூரிக்கு போயிருக்கிறாங்க. கல்லூரிக்கு டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் ஆகிருக்காங்க, அட்மிஷன் ஆகிருக்காங்க. அதை தவிர சில தொழில் நிறுவனங்களில் படிச்சுக்கிட்டு வேலை பார்க்குறது ரெண்டுமே.
மாணவிகள் அமைப்பு சங்க தலைவி அகமது ஃபாத்திமா அவர்கள் சிறப்பு பரிசு வழங்குவார்கள்.
அலுவலர் சார்பாக பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள். முன்னாள் மாணவி தலைவி அவர்களுக்கு சிறப்பிக்கிறார்கள்.
இந்த முன்னாள் மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமான நீர்த்தேக்க தொட்டி அடிக்கல் நாட்டு விழா தற்போது நடைபெற இருக்கின்றது. முதன்மை கல்வி அலுவலர் திரு சிவகுமார் அவர்கள் அடிக்கல் நாட்டி ஆரம்பித்து வைக்கிறார். அதைத் தொடர்ந்து நமது பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திரு ஆசாத் அவர்கள். அதைத் தொடர்ந்து நமது பள்ளியின் தலைமையாசிரியை திருமதி சுமதி அவர்கள். அதைத் தொடர்ந்து முன்னாள் மாணவிகள் அமைப்பின் தலைவர் திருமதி அஹ்மத் ஃபாத்திமா அவர்கள். அடுத்து பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மைமுன் பர்வீன் அவர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் திரு சல்மான் அவர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் மற்றும் கவுன்சிலர் திருமதி ஜன்னத் அவர்கள், முன்னாள் மாணவிகள் அமைப்பின் செயலாளர் திருமதி ஃபரீனா அவர்கள். அடிக்கல் நாட்டு விழாவை தொடர்ந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு அளிக்கப்பட்ட பேட்டியை காணலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் ஏர்வாடி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாங்கள் முன்னாள் மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சி இன்றைக்கி நடத்திக்கிட்டு இருக்கோம். முன்னாள் மாணவிகள் வந்து நிறையவே வந்து வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் முன்னாள் மாணவிகள் சார்பில் நாங்கள் வந்து ஒரு 10,000 லிட்டர் இந்த பள்ளியுடைய வளர்ச்சியை வந்து நாங்கள் தேவையை வந்து நாங்கள் கருத்தில் கொண்டு 10,000 லிட்டர் பிடிக்கிற மாதிரியான 5 லட்ச ரூபா எஸ்டிமேட்டில் நாங்கள் ஒரு நீர்த்தேக்க தொட்டி நாங்கள் முன்னாள் மாணவிகள் சார்பில் நாங்கள் கட்டி கொடுக்குறோம். அதற்கான இந்த நிகழ்வில் அடிக்கல் நாட்டு விழாவில் வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துடைய முதன்மை கல்வி அலுவலர் திரு சிவகுமார் அவர்கள் வந்து அந்த நீர்த்தேக்க தொட்டிக்கான அடிக்கல் நாட்டு விழாவை வந்து நடத்தி தந்தாங்க. நாங்கள் வந்து இது முதல்ல வந்து நாங்கள் இந்த முன்னாள் மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆரம்பிக்கும் போது அப்போ வந்து எல்லாருமே எங்கெங்கேயோ இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே நாங்கள் ஒன்று கூட்டி ஒரு வாட்ஸ்அப் நான் வந்து கிரியேட் பண்ணோம். ஃபஸ்ட்டில் முன்னாள் மாணவிகள், ஏர்வாடி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவிகள்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் முதல்ல கிரியேட் பண்ணோம். வாட்ஸ்அப் கிரியேட் பண்ணி ஒரே நேரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா 1500 மாணவிகள் வந்து அதில் வந்து இணைஞ்சாங்க. இணைஞ்சதில் வந்து வாட்ஸ்அப்புடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியும் உங்களுக்கு. அந்த வாட்ஸ்அப் வந்து ஒரு குரூப்பில் வந்து 550 பேர் தான் இருக்க முடியும். ஆனால் இது வந்து 1500 பேர் இருந்ததுனால வாட்ஸ்அப்பே வந்து அந்த குரூப்பை டெலீட் பண்ணி திரும்ப நாங்கள் அந்த குரூப்பை வந்து மீட்டு எடுத்து திரும்ப அதை வாங்கி இப்போ வந்து நான் அதை 2 குரூப்பாக நாங்கள் பிரித்து இப்போ அதை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து இப்போ இன்றைக்கி நாங்கள் லைவ் கூட நாங்கள் அதில் போட்டுட்ருக்கோம். முன்னாள் மாணவிகள் வந்து சிங்கப்பூரில், துபாயில், சவுதியில், அமெரிக்காவில் எல்லா இடத்துலையுமே இருந்து இன்றைக்கி இந்த லைவ் ப்ரோக்ராம் கூட அவங்க வந்து எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் அதோட சேர்த்து கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டு போட்டிகள், பட்டிமன்றம் எல்லாமே வச்சுருக்கோம். நாங்கள் இது ஒரு நாள் ப்ரோக்ராமாக நாங்கள் ஏற்படுத்தியிருக்கோம்.
கட் பண்ணி விடுங்க.
காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு நாள் ப்ரோக்ராமாக நாங்கள் வச்சுருக்கோம்.
உங்கள் பேர்?
அகமது ஃபாத்திமா, முன்னாள் மாணவிகள் அமைப்பு தலைவர்.
Okay, thank you.
கலை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகள் ஆரம்பமாகியுள்ளது. முன்னாள் மாணவிகள் அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடனும் மிகுந்த உற்சாகத்துடனும் போட்டிகளில் கலந்து பரிசை வென்றார்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போங்க, மொத்தமா ஓட்டாலும் நாங்க பொறுப்பு இல்லை. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நின்னாச்சா? நின்னாச்சா? இங்க பாருங்க, ஒரு இடத்துல நின்றீங்கன்னா அதே இடத்துல நில்லுங்க. நின்னாச்சா? ஏம்மா, அந்த குட்டி பிள்ளைங்களாம் கொஞ்சம் பின்னாடி போயிருங்கம்மா. அப்ப இந்த ஆண்டிஸ் யார் அவுட் ஆனாங்கன்னு தெரியாது. ஆண்டிஸ் தானப்பா? அப்புறம் என்ன தைரியமா சொல்லலாம், நானும் ஆண்டிஸ் தான். நீங்க தள்ளிக்கோமா, ஆண்டிக்காக தள்ளி நில்லுமா. சரி, ஓகே. நாங்க ஒரு சீட் எடுப்போம். எந்த கலர்ல நிக்கிறீங்களோ அந்த கலர் அவுட், சரிங்களா? அடாக்கா இருங்க, ஒரு சீட். ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரும் இருந்தாச்சா? Yellow house, yellow house. அப்படியே எல்லாரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. எல்லோ ஹவுஸ், அப்படியே எல்லாருமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. Yellow house, thank you so much for your participation. கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க உங்க பிளேஸ்ல போய் உட்காருங்க. சரி, இப்போ இந்த திருப்பி நடக்க ஆரம்பிங்க. நடக்க ஆரம்பிங்க.
போதுமா? கேட்கல, சவுண்ட கூட்டி வைங்க, கேட்கல, நல்ல சவுண்டா வைங்க. வந்துட்டு நில்லுங்க. எல்லாரும் ஃப்ரெண்டா நின்னுக்கோங்க. இல்ல, அவங்க கதை பேச ஈஸியா இருக்கும்ல, அப்படிதானே? ஃப்ரெண்டை விட்டு போனா கதை பேச முடியாது. என்னாச்சா? டிசிஷன் போட்டாச்சா? சரி, சீட் எடுத்துடலாமா? சரி, வேற யாராவது சீட் எடுங்க. போங்க, எடுங்க.
Red house.
என்ன சீக்கிரம் வரீங்க? போனது ரெண்டாவது. சரி, சரி, சரி. என்ன உங்க ஃப்ரெண்டு விட்டு போயிட்டாங்க, அனுப்பிடுறாங்க. நான் ரெண்டாவது மூணாவது போது அந்த பலூன் வச்சிருக்கவங்க மட்டும் இல்லைங்க, உடஞ்சவங்க வெளியில போயிருங்க, சரிங்களா?
எனக்கு தெரியாதுப்பா, விளையாட்டை பத்தி எனக்கு தெரியாது. அம்மா கிரவுண்ட்ல அங்க ஓடி இருக்கும், இதுக்கு ஒரு கரடு முரடா இருக்குல்ல, அதுக்கு சொல்றேன்.
ஸ்டாப், ஸ்டாப், ஸ்டாப். நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. உடைச்சவங்க வெளியே போயிரு, உடைச்சவங்க வெளியில போயிருங்க. நிப்பாட்டுங்க. அவுட்டு. பலூனை உடைச்சு வச்சீங்கன்னா அவுட்டு. பலூனை உடைச்சு வச்சீங்கன்னா அவுட்டு. அக்கா, பலூனை உடைச்சு வச்சீங்கன்னா அவுட்டு. பலூனை உடைச்சவங்க அவுட்டு. பலூனை ஒளிச்சு வச்சவங்க அவுட்டு. வாங்க. இனி உடைக்க கூடாது, இனி உடைக்க கூடாது. இனி யாரும் பலூன் உடைக்க கூடாது. இனி யாரும் பலூன் உடைக்க, கையில வச்சிருக்கவங்க மட்டும் இங்க வாங்க. சரி, மத்தவங்க எல்லாரும் வெளியில போயிருங்க, போயிருங்க. ஏமா, ஈவெண்ட் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாரும் வெளியில போங்க. வாலண்டியர்ஸ், வாலண்டியர்ஸ் உள்ளவா. ஆல் the volunteers இங்க வாங்க. ஏமா, வாலண்டியர்ஸ் எல்லாம் உள்ளவா. சர்க்கிள் நில்லு. முன்னாள் மாணவிகள் எல்லாரும் சர்க்கிள் நில்லுங்க. அப்படியே சர்க்கிள் நில்லுங்க. பேட்சஸ் போட்டு எல்லாம் சர்க்கிள் நில்லுங்க. அவங்கள உள்ள விடுங்க. பலூன் வச்சிருக்கவங்க உள்ள விடுங்க. உள்ளவங்க எல்லாம் உள்ள வாங்க. பலூன் வச்சிருக்கவங்க மட்டும் உள்ள வாங்க. நல்லா கவனிச்சிருச்சுன்னா நீங்க வெளியில போயிருங்க. அடுத்தவங்க பலூன் உடைக்க கூடாது. உங்க பலூன் உடைஞ்சிருச்சுன்னா நீங்க அவுட்டு. வாலண்டியர்ஸ்
அக்கா தள்ளிக்கோங்க, மேல பட்டுரும். அக்கா தள்ளிக்கோங்க.
அக்கா சாப்பாடு கூட இங்கே கொஞ்சம் சாப்பிடுவோம். ஏம்மா,
வேகமா சொல்லுங்க, ஜம்ப் பண்ணுங்க வேகமா. ஆயிஷா சலீமா, பாத்திமா நாசிரா, முகைதீன் எல்லாத்தையும் நாலு பேர் ரீட் பண்ற மாதிரி இருக்கு. பெனாசி பவுனிரா, நிலஃபர் நிசா, நூர்ஜஹான், செயலி பாத்திமா சஃபருதீன், பர்வின் கனா, கதீஜா, ஜன்னத், அனிஷா, ஐடா, ரோஸ்லி.
விளையாட்டுப் போட்டிகள் நிறைவடைந்து மாலை நிகழ்ச்சிகளை காண மக்கள் தயாராகிவிட்டனர். மாலை நிகழ்வுக்கான சிறப்பு அமர்வுகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை காத்திருங்கள்.